முதல் மாதம் கர்ப்பம் என்பது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டமாகும். இது ஒரு புதிய உயிரின் ஆரம்பம், அதாவது கர்ப்பப்பை உருவாகும் ஆரம்ப காலம். இந்த மாதத்தில் பெண்களின் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஹார்மோன்கள் அதிகமாகும், இதனால் சில பெண்களுக்கு மயக்கம், வாந்தி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். ஆண்களும் பெண்களும் இந்த மாற்றங்களை உணர்வதற்கான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க உதவுகிறது. கர்ப்பம் என்பது ஒரு பயணம், அதில் சந்தோஷம், அச்சம் மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கலந்துள்ளன. முதல் மாதம் கர்ப்பப்பை உருவாகும் போது புதிய உயிரின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கும். இது அடுத்த மாதங்களில் வரும் மாற்றங்களுக்கு அடிக்கோல் வைக்கும். இதற்காக ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு மனநிலையை நல்ல நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதம் புதிய வாழ்க்கையின் ஆரம்பம், அதில் உள்ள ஒவ்வொரு தருணமும் முக்கியம்.